வணக்கம். சித்த மருத்துவம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு பாலை, உங்களுக்கு பாலைப்பழம் ஓரளவு விற்பது கண்டிருப்பீங்கள். பாலைப்பட்டைக்கும் மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த பாலைப்பட்டை, பாலைப்பழம் உண்ணக்கூடிய சிறந்த இனிப்பை கொண்ட முக்கியமான மருத்துவ பண்புகள் நிறைந்த பழங்களுக்கு பாலைப்பழம் உண்டு. அதுலேயும் பால் இருக்கிறபடி அந்த பால் ஒட்டாமல் நீங்கள் நல்ல உப்பு தண்ணியில் கழுவி நல்ல தண்ணியில் அலசி பயன்படுத்தணும். இந்த பழங்களில் வந்து உயிர்ச்சத்து ஏ நிறைய இருக்குது. அதால் எங்களுடைய நிர்பீடனத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய பாரம்பரிய மருத்துவத்தில் நிறைய இப்படியான பழங்களை பாரம்பரிய முறைப்படி நாங்கள் நிறைய மூலிகைகளை வெற்றலாக்கி பயன்படுத்துவோம். அல்லது பானி மாதிரி, அச்சாறு மாதிரி இப்படி போட்டு நிறைய கற்ப முறைகள், காயகற்ப முறைகள் இருக்குது. இதை பதப்படுத்தி வச்சு ஒரு 6 மாதம் 3 மாதம் பயன்படக்கூடிய மாதிரி வச்சிருக்கிறது. எங்களுக்கு தெரியும், பழங்கள் வந்து ஒரு குறிக்கப்பட்ட சீசனில் தான் எங்களுக்கு கிடைக்கும். இந்த வைகாசி ஆனி மாதங்கள் எல்லாம் பாலப்பழத்தின் சீசன். நிறைய பழங்கள் கிடைக்கும் போது இன்னும் நிறைய எங்களுடைய ஆன்செஸ்டர்ஸ், மூதாதையர் இயற்கையான முறைகளில் அதை பதப்படுத்தி வச்சு இந்த செயற்கையான சோஸ் அதுகளை பயன்படுத்தாமல் பானுக்கு ஜாம் நீங்கள் பூசுகிற மாதிரி. எங்களுக்கு தெரியும், இன்றைய மேலத்திய மருத்துவர்கள் கூட இந்த தொற்றா நோய்களின் தாக்கம் அல்லது நீரிழிவு, உடல் பருமன் மற்றும் இந்த கொலஸ்ட்ரால் அதிகரித்த நிலைமைகள் போன்றவற்றில் இந்த செயற்கையான வெள்ளை நிறமாக்கள், பான் வகைகள், பனிஸ் வகைகள், ஜாம் வகைகளை தவிர்க்க சொல்வார்கள். இது ஆரம்பத்திலே இருந்து எங்களோட மருத்துவத்தில் நிலைநிறுத்தப்படுற ஒரு முக்கியமான விடயங்களுக்கு உண்டு. இந்த செயற்கையான வேதியற் சத்துக்கள் சேர்ந்து எந்த ஒரு உணவு கூறுகள், மருத்துவ பண்புகள் நிறைந்த மூலிகைகள், பழங்களின் உணவு கூறுகள் கூட பதப்படுத்தப்படுவதில்லை. இந்த பாலப்பழத்தை நாங்கள் நிறைய கிடைக்க இந்த ஒரு வெந்நீரில் போட்டு இந்த பால் நல்லா கொதித்த வெந்நீருக்கு பாலப்பழங்களை போட்டு பிசைஞ்சு வடித்து இந்த பாலப்பழத்தில் இருக்கிற இனிப்பு சுவைக்கு நீங்கள் சீனியோ கல்லாக்காரமோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த பழச்சாறை அப்படியே ஒரு வாணலியில், புது வாணலியில், உரைப்பில்லாத வாணலியில் போட்டு அளவான தீயில காய்ச்சி கொண்டு வரும்போது அந்த பாகு பதம் வரும். அதை நீங்கள் நல்ல கண்ணாடி போத்தல்களில், ஈரமில்லாத கண்ணாடி போத்தல்களில் சேகரித்து வச்சுட்டு ரொட்டி தயாரிக்கோட பானோட இதை பூசி சாப்பிடும்போது ஜாம் விட நிறைய சுவையான இருக்கும். அத்துடன் எந்த செயற்கையான வேதியியற் பொருட்களும் சேர இல்லை. இதில் உயிர்ச்சத்தியை எங்களுக்கு தெரியும், நல்ல மஞ்சள் நிற பழங்கள் இல்லை செம்மஞ்சள் நிற பழங்களில் பீட்டா கெரோட்டினாய்ட்ஸ் அதிக அளவில் இருக்கும். இந்த பாலப்பழத்திலே நிறைய அதிக அளவில் இருக்கிறபடியாக பழங்கள் கிடைக்கிற காலங்களில் சாப்பிட்டு கொண்டு அதிகளவாக கிடைக்கிற காலங்களில் பாலப்பழத்தை பானியாக்கி வச்சிருக்கணும்.
இப்போவும் வன்னி பிரதேசத்தில் சில மக்களில் இப்போவும் அந்த பானியாக தயாரித்து வச்சிருக்கிற முறை இருக்குது. இப்போ எங்களுக்கு தெரியும், செயற்கையான விரைவு உணவுகளை விட இப்படியான இயற்கையான எந்த விதமான செயற்கை ரசாயன ஊட்டிகளும் சேர்க்காத பொருட்களுக்கு விலையும் அதிகம், தரமும் அதிகம். அவை இதை நீங்களாவே வீட்டில் தயாரித்து வச்சுக்கொண்டு அந்த பிள்ளைகளுக்கு ஜேமை தவிர்த்து இதை பூசி சாப்பிட பழகிக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த பாலப்பட்டை முக்கியமாக வந்து நாங்கள் எங்களுடைய அந்த மூட்டு வியாதிகள் அல்லது எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், ஆர்த்ரைட்டிஸ் அந்த நிலைமைகளில் முக்கியமாக நாங்கள் வெளி மருந்துகள் தான் கூட பயன்படுத்துவோம். இந்த மூலிகைகளை பொட்டணியாக கட்டி ஒத்தனம் கொடுப்போம். அல்லது பட்டைகளை வந்து இந்த பாலைப்பட்டையை நிறைய எடுத்து நல்லா குடிநீராக காய்ச்சி நல்லா வத்தினா பிறகு மற்ற வச்சு இந்த பாலைப்பட்டை நல்லா அவிஞ்சு வர மத்தால நல்லா கடைஞ்சு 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 அதை திருப்பி அடுப்பேற்றி காய்ச்சிக்க ஒரு குழம்பு பதத்தில் வரும், ஒரு செமி சாலிட் மாதிரி ஒரு நிலையில் வேற நாங்கள் சுத்தமான வேட்டி துணிகள் அல்லது கோசி எடுத்து அதுக்கு மேலே இந்த குழம்பு பக்குவத்தில் வந்த பேஸ்ட்டை அப்படியே அப்பி போட்டு நீங்கள் அந்த மூட்டில் வீக்கம் வேதனை இருக்கிறாக்களுக்கு 10 மாதிரி கட்டி விடணும். இந்த வீக்கம் குறைஞ்சி வேதனை குறைய 2 நாள் 3 நாள் எடுக்கும். அது பட்டை தானாக பிறகு கலரும், அந்த வேதனை வீக்கத்தை குறைஞ்சி. அவை இந்த மூட்டுக்களில் வீக்கங்கள் வேதனை இருந்தால் பாலப்பட்ட பத்தை இந்த மாதிரி பயன்படுத்த வேண்டும். அதே நேரம் பாலப்பழத்தை நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு சிறந்த பழமாகவும் பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.